ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு வாங்கியிருக்கோம் பாருங்கள். இந்த நண்டு தான் இப்போ ஃப்ரை பண்ணிருக்கேன். இது ஒரு கிலோ நண்டு வாங்கியிருக்கேன். இப்போ அதை நம்ம ஃப்ரை பண்ணலாம். அது எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஆயில் விட்டுருவோம். பாருங்கள், கொஞ்சம் தாராளமாக விட்டுக்குங்க. கொஞ்சம் ஆயிலு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த ஃப்ரை. பாருங்கள், இதில் சோம்பு எடுத்திருக்கேன், பிரிஞ்சி இலை, கல்பாசி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை இப்போ போட்டுருவோம். வெங்காயம் வெங்காயம் போட்டுருவோம். அதில் மல்லி இலையும் போட்டுருவோம். இது கொஞ்சம் ப்ரௌனாக பொரிய வறுக்கட்டும், வறுக்கெடுப்போம். நல்லா ப்ரௌனாக நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுப்போம். பாருங்கள், இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் இருந்து ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம கொஞ்சம் எவ்வளோ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நிறைய போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நிறைய போட்டுறாதீங்க, ஒன்றரை ஸ்பூன் போதும். ஒரு கிலோ நண்டுக்கு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதுங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நம்ம வீட்டில் அரைச்சது தான், நம்ம எதுவும் கடையில் வாங்குறது இல்லைங்க. நம்ம வேலைக்காக பார்த்தாக்கா கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டோம்னாக்கா நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அதை நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி சமைக்கிறத பார்த்துக்கோங்க. நல்லாவும் இருக்கும், நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தி. அவங்கெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணி அரைச்சி பேக் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்லேயே பார்த்து செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நண்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நண்டு தான் நம்ம நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நாலஞ்சு தடவை உப்பு போட்டு நல்லா அலசியாச்சு. இதை இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ இதை போட்டுருவோம். இன்னும் இந்த மழை காலத்துக்கு பனி காலத்துக்கெல்லாம் இந்த மாதிரி நண்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த கோல்டு கோல்டெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இதை இடித்து ரசம் கூட வைப்பாங்க. அது குட்டி குட்டி நண்டில் வைப்பாங்க ரசம். இது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் பாருங்கள், ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். இதில் கொஞ்சம் பெப்பரும் நம்ம போடுவோம், அதனால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு கார பதத்துக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டு வதக்கியாச்சு, அதனால் கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்து திட்டமாக நீங்கள் போட்டுக்கோங்க.
இதில் வேறு எந்த மசாலாவும் மிக்ஸ் பண்ணலை. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வச்சு தான் இந்த ரெசிபி செய்கிறேன். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்போவுமே இந்த நண்டெல்லாம் செய்யும்போது பாத்திரம் கொஞ்சம் பெருசாக வச்சு செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நம்ம கிளறதுக்கும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் வேகும். அதில் அதில் நல்லா மேட்ச் பண்ணி நல்லா விட்டுருங்க. இது நான் ஃப்ரை பண்ணுறேன், நான் குழம்பு வைக்கல, அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கேன். அது குட்டி குட்டி நண்டெல்லாம் இருந்ததுன்னா அதை நல்லா இடித்து குழம்பு வச்சோம்னா எப்படியாப்பட்ட ஜுரம் இருந்தாலும் சரியாகும்னுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஊரில் தான் கிடைக்கும், இங்கெல்லாம் எங்கே கிடைக்கும். பாருங்கள், இது கூட நல்லா கிளறி நல்லா கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இப்போ போட்டு மூடிடுவோம். அது கொஞ்சம் வேகட்டுங்க. ம் அப்பப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணுறதுனால தண்ணி கம்மியாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. கிளறி கிளறி விட்டோம்னா அது நல்லா வேகும்.
பத்து ரூபா கொடுத்து அவ்வளோதான், இதோட
இப்போ நம்ம கொஞ்சம் அரை ஸ்பூனு பெப்பர் போட்டுக்குவோம்மா. பாருங்கள்,
அப்பா அப்படி பண்ணது.
அடி பிடிச்சி பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி தூவி இதை இறக்கிடலாம். நண்டு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா அடி பிடிக்காம நல்லா ட்ரையாக சூப்பராக ஃப்ரை ஆகிடுது. இது போல் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் நண்டு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நண்டு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.